தேவன் வானத்தையும் பூமியையும் மற்ற எல்லா காரியங்களையும் சிருஷ்டித்த பிறகு மனுஷனை தனது சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆனால் அந்த மனிதனோ கொஞ்ச காலத்துக்கு பிறகு பாவங்களில் சிக்கி அடிமையாகி ஆண்டவரை மறந்து போனார்கள். அந்த சமயத்தில் நோவா என்ற நபர் ஆண்டவருக்கு பிரியமான காரியம் செய்து கொண்டிருந்தார். தேவனை நேசித்து சேவித்தான். தன்னுடைய குடும்பத்தையும் ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தினான்.
நோவாவே, நீ நல்ல மனிதன். இந்த உலகத்தில் மற்ற யாரும் அப்படி இல்லை. பாவம் மிகவும் கொடியதாய் போய்கொண்டிருக்கிறது. நான் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறேன். ஒரு பெரிய வெள்ளத்தை வரவழைக்கப் போகிறேன். நாற்பது நாள் இரவும் பகலும் மழை வரப்போகிறது.
உம் சித்தம் நடக்கட்டும் ஆண்டவரே.
நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ நீதிமானாய் இருந்த காரணத்தினால் நீயும் உன் குடும்பமும் பேழைக்குள்ளே காக்கப்படுவீர்கள்.
நீர் இரக்கம் நிறைந்தவர் ஆண்டவரே.
நோவாவே, உனக்காக ஒரு பேழையை உண்டு பண்ணு.
பேழை என்றால் என்ன ஆண்டவரே?
பேழை என்றால் மரத்தால் செய்யப்பட்ட பெரிய கப்பல். அதற்குள்ளாய் நீயும் உன் குடும்பமும் சகல ஜீவ ஜந்துக்களும் ஜோடி ஜோடியாக ஏற வேண்டும். மழை பெய்கிற போது அந்த கப்பலிலே நீங்கள் காக்கப்படுவீர்கள்.
கப்பல் எப்படி செய்வது என்று தெரியாது ஆண்டவரே.
கவலைப்படாதே, நான் உனக்கு சொல்லி தருகிறதை செய்.
நான் அப்படியே செய்கிறேன் ஆண்டவரே.
நீ எனக்காக இன்னொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். நீ மக்களிடம் போய் மனம் திரும்புங்கள், ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறார் என்று சொல்லி அவர்களை பாவத்தை விட்டு விலகி ஜெபம் பண்ணும்படி அவர்களிடம் சொல்.
சரி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறேன்.
ஆண்டவர் சொன்னபடியே நோவாவும் மரங்களை வெட்ட ஆரம்பித்தான். பக்கத்தில் இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
நீ என்ன செய்கிறாய் நோவா?
நான் பேழை கட்டி கொண்டிருக்கிறேன்.
என்னது, பேழையா?
ஆண்டவர் வெள்ளத்தினால் பூமியை அழிக்கப் போகிறார். நீங்கள் எல்லோரும் பாவத்தை விட்டு விலகி ஆண்டவரிடம் வாருங்கள். நீங்கள் திரும்பி வந்தால் நிச்சயமாகவே ஆண்டவர் இதை தடுத்து நிறுத்துவார்.
நீ பைத்தியமாக மாறிவிட்டாயா? மழை வரும் என்கிறாய், எல்லோரும் அழிவார்கள் என்கிறாய். உனக்கு பைத்தியம்தான் ஆகிவிட்டது. போய் உன்னுடைய வேலையை ஒழுங்காக கவனி.
மன்னித்து விடு நண்பனே. நான் ஆண்டவர் சொல்லியபடியே காரியத்தை பார்த்து கொள்ளுகிறேன். நீங்கள் போய் வாருங்கள்.
நண்பர்கள் சிரித்துவிட்டு சென்றனர்.
ஊர்ல எல்லாருமே வந்து நோவாவை பார்த்து கேலி பண்ணாலும் சிரிச்சாலும் நோவா வந்து கண்டினியூஸாக பேழை கட்டுறதை வந்து நிறுத்தவே இல்லை. பேழையை கட்டிக்கிட்டே இருந்தார். எல்லாரும் சிரிக்க சிரிக்க அவர் வந்து அதை பொருட்படுத்தாம பேழையை கட்டிக்கொண்டே இருந்தார்.
நோவா பேழையை கட்டி முடித்து விட்டான். அதற்குள்ளாக தேவையான பண்டங்களையும் எடுத்து வைத்தான்.
ஜனங்களே, மனம் திரும்புங்கள். ஜனங்களே, மனம் திரும்புங்கள். தேவன் உங்களை காப்பாற்றுவார்.
நாங்கள் மனம் மாற மாட்டோம். நோவா, மழை வரும் என்று சொன்னியே, இன்னும் ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லையே. சரி நோவா, நீ உன் வேலையை பார்த்துக்கொள். நாங்கள் பேழைக்குள் வர மாட்டோம்.
எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் ஜோடி ஜோடியாக ஆணும் பெண்ணுமாய் ஏற்றினான்.
நோவாவே, உன் முழு குடும்பத்தையும் உள்ளே கொண்டு வா.
ஆண்டவர் பேழையின் கதவை அடைத்தார். மழை பெய்ய ஆரம்பித்தது. வெள்ளத்தினால் பேழை மிதக்க ஆரம்பித்தது.
நோவா, நோவா, எங்களை காப்பாற்று.
நோவா ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். வெறும் தண்ணீர் மட்டும்தான் தெரிந்தது. நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெய்து நின்றது. அநேக நாட்களுக்கு பிறகு நோவா காகத்தை வெளியே விட்டான். காகம் பூமி எங்கும் தண்ணீர் வற்றாதபடியால் அது திரும்பி பேழைக்குள் வந்தது. ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு புறாவை வெளியே அனுப்பினான். அந்த புறாவும் தண்ணீர் வற்றாததினால் திரும்பி பேழைக்குள் வந்தது. ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு புறாவை அனுப்பினான்.
அந்த புறா ஒரு ஒலிவ இலையை பறித்து கொண்டு வந்தது. நோவா தண்ணீர் குறைந்து விட்டது என்று அறிந்து விட்டான். பிறகு ஒரு புறாவை அனுப்பினான். அது வரவே இல்லை. தண்ணீர் வற்றியது என்று அறிந்தான். பேழை போய் அரராத் என்ற மலை மேல் இருந்தது.
நோவாவே, வெள்ளம் முழுவதும் வற்றி போயிற்று. நீயும் உன்னுடைய குடும்பமும் மிருக ஜீவன்களும் இனி பூமியிலே பலுகி பெருகுங்கள்.
நன்றி ஆண்டவரே. நானும் என்னுடைய குடும்பமும் உம்மையே ஆராதிப்போம்.
நீ நீதிமான், ஆதலால் உன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. நான் உன்னுடன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். இனிமேல் இந்த உலகத்தை தண்ணீரினால் அழிக்க மாட்டேன்.
அந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக ஆண்டவர் வானவில்லை படைத்தார். நோவாவும் அவனுடைய பிள்ளைகளும் இந்த பூமியில் பலுகி பெருகினார்கள்.
நீதிமானின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமங்கள் செய்யும். நீதிமான் நான் நீதிமான், ரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமான், நீதிமான் நான் நீதிமான், கிருபையால உயர்த்தப்பட்ட நீதிமான். ஏழு தரம் விழுந்தாலும் சிங்கம் போல தைரியமாய் எழுந்து நிற்கும் நீதி நீதிமான். ஏழு தரம் விழுந்தாலும் சிங்கம் போல தைரியமாய் எழுந்து நிற்கும் நீதி நீதிமான். நீதிமானின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமங்கள் செய்யும். நீதிமான் நான் நீதிமான், ரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமான், நீதிமான் நான் நீதிமான், கிருபையால உயர்த்தப்பட்ட நீதிமான். ஏழு தரம் விழுந்தாலும் சிங்கம் போல தைரியமாய் எழுந்து நிற்கும் நீதி நீதிமான். ஏழு தரம் விழுந்தாலும் சிங்கம் போல தைரியமாய் எழுந்து நிற்கும் நீதி நீதிமான்.